நவமி சரஸ்வதி அம்பாளுக்கும் தசமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சம்பந்தமான விஷயத்திற்கும் முக்கியமான ஒரு நாளாக கருதுறதுனால நவமி அன்னைக்கு வந்து படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து நாம் வந்து புதுசாக படிக்கிற குழந்தைங்க, இல்லை படிப்பு வந்து படிச்சுட்டு இருக்க குழந்தைங்க, படிப்பு வராத குழந்தைங்க அன்றைய தினம் வந்து நல்ல முறையில் விரதம் இருந்து நம்ம வந்து பூஜை புனஸ்காரங்கள் சரஸ்வதி அம்மாவுக்கு வைக்கும்போது கல்வியில் மிகவும் சிறந்து விளங்குவதற்கும், கல்வி மட்டும் இல்லாமல் ஞானம், பொதுவாக வந்து நம்ம கல்வி படிச்சுட்டா பெரிய ஆளுன்னு இல்லாமல் எல்லா விதத்துலையும் நமக்கு ஞானம் ஒன்று வேண்டும். அந்த ஞானத்தை கொடுக்குறவங்க சரஸ்வதி அம்மா. அடுத்தது தொழிலுக்கு உண்டான தெய்வம். தெய்வம் போது மகாலட்சுமி, அவங்க தான் பொருளாதாரத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம். அப்போது மறுநாள் விஜயதசமி. விஜயதசமி அன்னைக்கு எந்த ஒரு தொழிலை துவங்கினாலும் அல்லது தொழில் சார்ந்த விஷயத்தில் நாம் ஈடுபடும் போது நாம் தொழில் மேல் மேலும் வளர்ச்சி அடைவதற்கு உண்டான ஒரு முக்கியமான நாள் தான் வந்து விஜயதசமி. அந்த நாளில் நம்மளுடைய மனசார சங்கல்பம் வச்சு தெய்வத்தை பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் போது நமக்கு எல்லா விதமான மகிழ்ச்சிகளும் நிறைவும் கிடைக்கப்பெறும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு நிமிடம் எல்லார் கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பூ எடுத்துட்டு ஒரு நிமிடம் வந்து உங்களுடைய ஃபஸ்ட்டு எப்பவுமே வேண்டும் போது என்ன பண்ணணும்னா குல தெய்வம், ரெண்டாவது இஷ்ட தெய்வம், உங்களுடைய கோத்திரம், நீங்கள் என்ன கோத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ கோத்திரம், மூணாவது உங்கள் நட்சத்திரம், அதன் பிறகு ராசி, அதன் பிறகுதான் உங்கள் பேர். சரிங்களா? அப்படி கோத்திரம் தெரியாதவர்கள் சிவகோத்திரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? அப்போ இது மாதிரி வேண்டிட்டு உங்களுக்கு இந்த வருடத்துல இதுக்கு அப்புறம் எப்படிலாம் நீங்க இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி வந்து உங்கள் நல்ல நிலையில வரத்துக்கு உண்டான நேரம் இது. சூரிய ஓரையும் கூட, சூரிய ஓரைன்றது நிர்வாகம், தலைமைத்துவம், பொறுப்பு எல்லாமே, அரசியல் அமைப்பு எல்லாத்துலேயும் உகந்து வரத்துக்காக இந்த நேரத்தை தேர்வு செஞ்சுருக்கேன். அதனால் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய நிர்வாகத்திறனில் மேன்மேலும் வளர்ந்து வரணும் அப்படின்னு நானும் வேண்டுதல் வச்சுக்கிறேன். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு பூ எடுத்துக்கங்க, ரெண்டு கொஞ்சம் கலர் பூவாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து குரு பிரம்மாலாம் சொல்லணும்.
குடு குடு, சரி அப்பா சொல்லுவார், அப்புறம் போகணும்.
மனதார வேண்டி நிறைவான வாழ்க்கை நமக்கு கிடைக்கணும். எல்லாம் நிறைவாக கேளுங்க, பாசிட்டிவாக கேளுங்க. உங்களுக்கு எல்லாமே மகிழ்ச்சிகரமாக, நிறைவாக, ஆனந்தமாக கிடைக்கப்பெறும். தனம், தானியம், வீரம் இருக்கணும், விஜயம் இருக்கணும், ஆயுள் இருக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும், ஐஸ்வர்யம் இருக்கணும். எல்லாமே நமக்கு நிறைவாக கிடைக்கப்படணும். மேலும் நம்ம ஜோதிடம் படிக்கிறதுனால ஜோதிட ஞானம் நமக்கு நிறைவாக இருக்கணும். ஜோதிட துறையில் உயர்ந்து வரணும். குழந்தைங்க, படிக்கிற குழந்தைங்க உங்களுடைய கல்வியில் நீங்கள் நல்லா உயர்ந்து வரணும். உங்களுடைய தொழில் துறையில் நல்லா உயர்ந்து வரணும். மூன்று சக்திகள் சொல்லக்கூடிய இச்சை, கிரியை, ஞானம். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியோடைய அருள் வந்து எப்பொழுதும் நமக்கு கிடைக்கப்படும். இதில் அப்படியே சேர்த்துருங்க, எல்லாரும் கொடுத்துருங்க, அப்படியே கொடுத்துருங்க.